செவ்வந்தி எங்கே, செவ்வந்தி எங்கே, எங்கேதான் செவ்வந்தி என்ற ஒரு கேள்விதான் இப்போது எல்லா இடமும் இருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் செவ்வந்தி இலங்கைக்குள்ளே எங்கே பார்த்தாலும் செவ்வந்தியை காணவில்லை என்பதுதான் பலருடைய எண்ணமாக இருக்கின்ற போதுதான் இப்போது செவ்வந்தி இலங்கைக்குள்ளேயே இல்லை என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதுவரும் செவிவதி வெளி கதைகளாக வந்தாலும் உண்மையிலேயே செவ்வந்தி இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார் என்பதுதான் இப்போது சிங்கள ஒரு சில ஊடகங்கள் வெளியிடுகின்ற தகவலாக இருக்கிறது. அது உண்மையெனும் பட்சத்திலே அல்லது உண்மையாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இலங்கை போலீசாரும் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து இந்தியா போலீசாரோடு இணைந்து செவ்வந்தியை கைது செய்வதற்கான வேலைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு நபரையும் காணவில்லையே என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. குறிப்பாக தேசப்பந்து தென்னக்கோன், இந்த போலீஸ்மா பதில் போலீஸ்மா அதிபராக இருந்த தேசப்பந்து தென்னக்கோனும் எங்கே சென்று விட்டார் என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போது அவரும் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கலாம் என்ற செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தீவிர தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்று வருகின்றது. அப்படி என்னதான் செய்தார் என்று பார்க்கின்ற போது அத்தனை குற்றங்களுக்கும் பொறுப்பாக இருக்க வேண்டியவர் அவர்தான் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. சிஐடி விசாரணையை ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த மலேசிய விமானம் காணாமல் போன மலேசிய விமானத்தை கண்டுபிடித்தாலும் கண்டுபிடிக்கலாமே ஒழிய செவ்வந்தியை கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் இப்போது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. எனவே நாட்டுக்குள்ளே உள்ள செவ்வந்தியை காட்டிற்குள்ளே தேடுகின்றார்கள், எங்கெங்கெல்லாம் தேடுகின்றார்கள். எனவே செவ்வந்தி உண்மையிலே நாட்டிற்குள்ளே தானே இருக்கின்றார் என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. குறிப்பாக தென்னிலங்கையிலே இருக்கின்ற இணையவழி பத்திரிகைகள் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றார்கள். செவ்வந்தி நாட்டிற்குள்ளே இல்லை, அவர் நாட்டை விட்டு தப்பி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கின்றார் என்ற செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இலங்கையினுடைய போலீசார் இப்போது அடுத்த கட்ட நகர்வை நோக்கிய அப்போது தங்களுடைய நகர்வுகளை ஆரம்பிக்கின்றார்களாம். குறிப்பாக செவ்வந்தியை இலங்கைக்குள்ளே தேடுவது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இந்தியாவுடைய உதவியையும் நாடப் போகின்றார்களாம். குறிப்பாக அவர் இந்திய இலங்கையை விட்டு தப்பிச் சென்றிருந்தால் இந்தியாவுக்கு சென்றிருக்கலாம். இந்தியாவினுடைய உதவியோடும் செவ்வந்தியை கைது செய்வதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்தியாவானது ஏற்கனவே இலங்கையிலிருந்து தப்பி வந்த பாதாள உலக குழுக்களை பிடித்து இலங்கைக்கு அனுப்புகின்ற வேலைகளை செய்து வந்தார்கள். ஓரிருவரை பிடித்து அனுப்பியும் விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது செவ்வந்தியையும் அப்படியான ஒரு தேடுதல் வேட்டைகளில் நடத்துவதற்கு இப்போது தீவிரமாக இலங்கையினுடைய போலீசார் இந்திய போலீசார் இணைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற காலங்களிலே இந்தியாவிலும் செவ்வந்தியை தேடலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே செவ்வந்தி இலங்கைக்குள்ளே இல்லை, அல்லது இலங்கைக்குள்ளே செவ்வந்தி இருந்திருந்தால் இவ்வளவு தேடுதல்கள் இவ்வளவு காவல் எல்லாம் நடக்கின்ற போது அவர் சிக்காமல் இருப்பாரா? மக்கள் யாருடைய கண்ணிலும் தான் அவர் சிக்காமல் இவ்வளவு காலம் தலைமறைவாக இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்ற போதுதான் அவர் இலங்கைக்குள்ளே இல்லை என்ற செய்தி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எதுகும் மலிந்தால் சந்தைக்கு வந்தேதான் தீரும். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு நபரை காணவில்லை.
அதாவது இங்கே எல்லோருமே கண்ணை விட்டு மறைந்து போகின்ற சம்பவங்கள் தான் அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தேசப்பந்து தென்னகோன் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்தவர் கோட்டாபய காலத்திலே, அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க காலத்திலே மிக முக்கியமான அதிகாரியாக பதில் போலீஸ் மா அதிபராக செயற்பட்டுக் கொண்டிருந்தவர் தான் தேசப்பந்து தென்னகோன் அவர்கள். இவரையும் கைது செய்யும்படி உத்தரவு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இவரோடு சேர்ந்து எட்டு பேரை, மொத்தமாக எட்டு பேரை கைது செய்து இந்த மாத்தறை நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று மாத்தறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த தேசப்பந்து தென்னகோனும் காணாமல் போயிருக்கின்றார். எனவே இந்த தேசப்பந்து தென்னகோன் இப்போதுதான் காணாமல் போனாரா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. காரணம், அவருக்கு சொந்தமாக இருக்கின்ற இரண்டு வீட்டிலே தேடுதல் நடத்தி விட்டார்கள். அதோடு அவருடைய உறவினர்கள் வீட்டிலே அவர் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற வீடுகளிலே தேடுதல் நடத்தி விட்டார்கள். அதோடு அவர் நெருங்கி பழகுகின்ற அரசியல்வாதிகள் வீட்டிலே அவர் வந்து செல்கின்றாரா என்பதை பார்ப்பதற்காக இப்போது காவல் வைத்திருக்கின்றார்கள். ஆனாலும் தேசப்பந்து தென்னகோன் இலங்கைக்குள்ளே இல்லை, அல்லது இலங்கைக்குள்ளே தேடியும் கிடைக்கவில்லை. அவர் இன்று அல்லது நாளை அவர் இந்த நீதிமன்றத்திலே தானாக முன்னிலையாக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை, அரசு தரப்புடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அவர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது என்பதற்காக பயணத்தடை மூன்று நாட்களுக்கு முன்னர் தான் விதிக்கப்பட்டிருந்தது. ஒருவேளை அவர் அதற்கு முன்னரே வெளிநாடு சென்று விட்டாரோ என்ற ஒரு கேள்வியும் பலராலும் இப்போது எழுப்பப்படுகிற விடயமாக இருக்கின்றது. அப்படி என்னதான் குற்றம் இழைத்தார் இந்த முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர், ஏன் இவ்வளவு அவரை தேட வேண்டும் என்று பார்க்கின்ற போதுதான் அத்தனை குற்றங்களுக்கும் அவர்தான் மைய காரணம் என்ற செய்தியும் இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஹரக்கட்டா இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற போது அவர் அந்த அளவுக்கு நல்ல மனிதன் நாம் இல்லை, பாதாள உலக குழு உறுப்பினர், பல கொலைகள், கடத்தல் சம்பவங்கள், இந்த போதைப் பொருள் கடத்தல் என்று பல வேலைகளை செய்துவிட்டு இப்போது போலீசாரிடம் சிக்கியிருப்பவர் தான் இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்றவர். இவர் ஏற்கனவே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலிருந்து தப்புவதற்காக முயற்சி செய்திருந்தார், பிடிபட்டு விட்டார். இதற்கு உதவியாக இருந்து என்று பார்க்கின்ற போது பல போலீஸ் அதிகாரிகள் நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஹரக்கட்டாவினுடைய உறவினர்கள் இந்த மாத்தறை மாவட்டத்தினுடைய வெலிகம பகுதியிலே மறைந்திருக்கின்றார்கள். அவருக்கு அவருடைய படையினர் அல்லது அந்த ஹரக்கட்டாவினுடைய நெருங்கியவர்கள் அங்கு இருக்கலாம் என்ற அடிப்படையிலே கொழும்பிலே இருந்து ஒரு குற்றத்தடுப்பு அதிகாரிகள், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்று வெள்ளை வேனிலே பயணித்து இந்த மாத்தறைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே முசமில் என்று சொல்லப்படுகிற முசமில் அவர்களுடைய மகனுக்கு சொந்தமான அந்த தங்குமிடத்திலே தான் அவர்கள் தங்கியிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கு முன்னர் தான் அந்த அந்த இடத்திற்கு முன்புதான் துப்பாக்கி பிரயோகமும் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாத்தறை மாவட்டத்தினுடைய வெலிகம போலீசார் அங்கிருந்து ஒரு போலீஸ் அடங்கிய குழு, அதோடு ஒரு ராணுவ வீரரும் அங்கே வந்திருக்கின்றார். இருவருமே அங்கே மாறி மாறி துப்பாக்கி சூடை நடத்தி இருக்கின்றார்கள். அதோடு போலீசார் வருவது தெரிந்தவுடன் இந்த ஹயசிலே சென்ற வெள்ளை வேனிலே சென்ற இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் தப்பியோட ஆரம்பித்திருக்கின்றார்களாம். ஏன் போலீசாரை கண்டால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் தப்பியோட வேண்டும் என்ற கேள்வி எல்லோராலும் எழுப்பப்படலாம். காரணம், நீங்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்பதை தெரியப்படுத்தினால் போலீசார் கடந்து சென்றிருப்பார்கள். ஆனால் போலீசார் நிற்கும்படி சொல்கின்ற போது தப்பியோடி இருக்கின்றார்கள். அந்த வேனிலே பொருத்தப்பட்டிருந்த இலக்கத்தகடு போலியானது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் சென்றது என்னமோ குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் தான். எனவே இவர்கள் உண்மையிலேயே ஹரக்கட்டாவை பிடிக்க சென்றார்கள், ஹரக்கட்டாவுடைய நண்பர்களை பிடிக்க சென்றார்கள் அல்லது வேறு காரணத்திற்காக சென்றார்களா என்ற கோணத்தில் விசாரிக்கின்ற போதுதான் இப்போது பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வெள்ளை வாகனத்திலே சென்ற இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் தப்பியோட ஆரம்பித்திருக்கின்றார்கள். பின்னால் துரத்தி சென்றிருக்கின்றார்கள் இந்த மாத்தறை மாவட்டத்தினுடைய வெலிகம பகுதி போலீசார். எனவே வெலிகம பகுதி போலீசார், அதாவது போலீசாரோடு சேர்ந்து சென்ற ராணுவ வீரர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டிலே அதிலே இருந்து ஒரு போலீஸ் சார்ஜன் அல்லது போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இது இவ்வளவு தானா என்று பார்க்கின்ற போது இன்னும் கொஞ்சம் உள்ளே சென்று அல்லது சிங்கள ஊடகங்களிலே வருகின்ற செய்தி என்னவென்று பார்க்கின்ற போது இந்த உயிரிழந்த இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு பல உண்மைகள் தெரியுமா? குறிப்பாக அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் சார்ந்த உண்மைகள் தெரியுமா? அவர் பல தடவைகள் தனக்கு இப்படியான உண்மைகள் தெரியும் என்று மது போதையிலே உளறியதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் அவரை ஒருவேளை போட்டு தள்ளுவதற்காகத்தான் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு, குறிப்பாக அந்த வேனிலே சென்றவர்கள் பல மோசடிகள் குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் திட்டமிட்டு கொண்டு சென்று இது நடந்திருக்கின்றதோ என்ற ஒரு எண்ணமும் அல்லது இந்த தொனியிலும் இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்ற போதுதான் இவையெல்லாம் ஒரு சூழ்ச்சியால் தான் நடந்திருக்கின்றது என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இங்கிருந்து கொழும்பிலிருந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகள் சென்றதும் ஒரு சூழ்ச்சி தான், அதுவும் போலி இலக்கத்தகடு கொண்ட வாகனம், அங்கிருந்து வந்த அதாவது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூடும் ஒரு சூழ்ச்சி தான். எனவே போலீசார் வேண்டுமென்றே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாகவும் சொல்கிறது. போலீசார் சொல்கின்றார்கள் அந்த வெள்ளை வேனிலே வந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். ஆனால் வெள்ளை வேனிலே வந்தவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தவில்லை, மாறாக தப்பியோடி இருக்கின்றார்கள் என்பதுதான் தெரிய வந்திருக்கு. எனவே ஏதோ ஒரு சூழ்ச்சி இதற்குள்ளே நடந்திருக்கின்றது. இது வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்றால் இந்த பதில் போலீஸ் மா அதிபர் உட்பட ஏனைய எட்டு பேரும் கைது செய்யப்பட வேண்டும். அதிலே மிக முக்கியமான ஒருவராக இருப்பவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய மிக முக்கியமான அதிகாரி ஒருவர். எனவே அந்த எட்டிலே அவரும் ஒருவர். எல்லோருமே கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று மாத்தறை நீதிமன்றம் இப்போது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதற்கிணங்கத்தான் தேடுகின்ற போது இந்த தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த தேசபந்து தென்னகோன் ரணில் விக்ரமசிங்கவுடைய மிக நெருங்கிய சகாவாக இருந்தவர், கோட்டாபய ராஜபக்சவுடைய மிக மிக நெருங்கிய உறவினர், அதாவது சகாவாக மிக மிக நெருங்கிய நண்பராக இருந்தவர். அத்தோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆட்சிகள் போராட்டத்தின் போது மக்களிடம் கடுமையாக அடி வாங்கி இருந்தார் அந்த தேசபந்து தென்னகோன், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இப்போது இவரும் இலங்கைக்குள்ளே இருக்கின்றாரா என்ற ஒரு கேள்விதான் இப்போது மக்களால் எழுப்பப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் அவரையும் தேடி கண்டுபிடிக்குமா என்பதை. அத்தோடு இப்போது எரிபொருளுக்கான தட்டுப்பாடு நிலவுகின்றது, நாட்டிலே எரிபொருள் இல்லை என்ற விடயமானது போலியாக உருவாக்கப்படுகின்றது என்பது அப்படியே தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனம் தெரிவித்திருக்கின்றது, இலங்கையிலே தாராளமான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்றது. மாறாக இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய விநியோகஸ்தர்கள் சங்கம் தங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஊக்கத்தொகை, அதாவது மூன்று சதவீத ஊக்கத்தொகை, இந்த போனஸ் ஆனது, அதாவது மூன்று சதவீதம் வழங்கப்படுகின்ற ஊக்கத்தொகையானது தங்களுக்கு இன்னும் அதிகமாக வேண்டும் என்பதை கேட்டிருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் மக்கள் நலன் கருதி மக்களுடைய வரிப்பணம் வீணாக செலவாக கூடாது என்று அதை ஒன்று தசம் ஏழு சதவீதமாக குறைத்திருந்தார்கள். மூன்று சதவீதத்தை ஒன்று தசம் ஏழு சதவீதமாக குறைத்தது முதற்கொண்டே இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்துடைய விநியோகஸ்தர்கள் சங்கம், அதாவது இந்த கடை உரிமையாளர்கள், அதாவது இந்த விற்பனை நிலைய உரிமையாளர்கள் சங்கமானது இப்போது நாங்கள் எரிபொருளை இந்த இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்திலிருந்து மீளவும் பெறமாட்டோம். அப்படி பெறாமல் போனால் எங்களுடைய எங்களிடம் இருக்கின்ற எரிபொருள் முடிந்தது என்றால் மக்கள் வந்தால் திரும்பி செல்வார்கள், அல்லது நிறையிலே நிற்பார்கள், மக்கள் நெடும் நிறைகளாக காணப்படும். இது கடந்த ஆட்சியை போன்று தோற்றமளிப்பதனால் மக்கள் அரசாங்கத்திற்கு எதிராக குரல் கொடுக்கலாம். எனவே இப்படி அரசாங்கத்திற்கு அச்சத்தை காட்டி இந்த எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கமானது இப்போது இந்த போலியான எரிபொருள் தட்டுப்பாடை ஏற்படுத்த முயலுகின்றார்கள் என்பதுதான் இப்போது வெளிச்சத்துக்கு வருகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, தேவையான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்றது. ஏன் இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்திலே மாத்திரம்தான் நிரப்ப முடியும்? வேறு வேறு, அதாவது இந்தியன் ஆயில் கார்பரேஷன், அதாவது இந்திய எரிபொருள் கூட்டுத்தாபனத்திலே நிரப்பலாம், ஆர் எம் என்று சொல்லப்படுகின்ற அந்த எரிபொருள் கூட்டு அந்த எரிபொருள் நிறுவனங்களில் நிரப்பலாம், அதோடு ஸ்னோஃபெக்ஸிலே நிரப்பலாம். எனவே இப்போது இதிலே போராட்டத்திலே குதித்திருப்பது இலங்கை எரிபொருள் கூட்டுத்தாபனத்தினுடைய விநியோகஸ்தர்கள் சங்கம் தான் என்பது தெரிய வந்திருக்கின்றது. நாளைய தினம் இது சார்ந்து ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சிஐடி, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். போலியான முறையிலே எரிபொருள் நிலையங்களிலே, எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே மக்களை ஏமாற்றுகின்ற வேலைகளை செய்தால் கைது நிச்சயம் என்ற அடிப்படையில் இப்போது இந்த விடயம் சிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ சிஐடி விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எரிபொருளை வைத்துக் கொண்டு மறைத்து வைத்துக் கொண்டு இல்லை என்று சொன்னாலோ அல்லது செயற்கையான முறையிலே எரிபொருளுக்கான தட்டுப்பாட்டை மேற்கொள்ள முயற்சித்தாலோ அவர்கள் விசாரிக்கப்பட போகின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான தீர்மானங்களை இந்த அரசாங்கம் எடுக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.